ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் Mahaperiyava நம்மளுடைய வீட்டில் எவ்வளவுதான் நம்ம உழைத்தாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய கையில தங்கவே தங்காது. ஒன்று, நோய் நொடிகளுக்கும் ஏதாவது தீராத பிரச்சனைகளுக்கும், அதுவும் நம்மளுடைய வீட்டில் முதியவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நோய் நொடிகளை தீர்ப்பதற்கே நம்ம வாங்குகின்ற ஊதியத்துல பாதி போயிரும். இன்னும் பாதி நம்முடைய குடும்ப செலவுகளுக்கும் குழந்தைகளோட படிப்புகளுக்குன்னு நிச்சயம் போய்கொண்டே இருக்கும். இதனால உங்களுடைய மனதிற்குள் தோன்றுவது ஒன்னே ஒண்ணுதான். இப்படி போய்கிட்டே இருந்துச்சுன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்துல நம்ம என்ன சேமித்து வைப்போம் அப்படிங்கிற ஒரே ஒரு குறைகள் உங்களுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்கும். இதனை போன்று ஒரு பக்தர் காஞ்சி மகாபெரிவாவிடம் இது அத்தனையும் கூறி அழுது புலம்பினார். அப்பொழுது காஞ்சி Mahaperiyava, நீ இந்த ஒரே ஒரு செயலை இந்த ஒரு நாள்ல நீ பண்ணிப்பாரு, நிச்சயம் அது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று காஞ்சி மகான் Mahaperiyava அந்த பக்தரிடம் அறிவுறுத்தினார். அவர் கூற அந்த அவர் செய்ய சொன்ன அந்த ஒரு பரிகாரமானது சர்வ ஏகாதசி நாள்ல நீ இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணு, நிச்சயமா உன்னுடைய வீட்டுல பணமானது சேர்ந்து குவியும். கோடிக்கடன் இருந்தாலும் இந்த ஒரு நாள் சர்வ ஏகாதசி நாள்ல நிச்சயம் அதற்கு ஒரு பலனானது கிடைக்கும் அப்படின்னு காஞ்சி மகான் Mahaperiyava கூறியிருக்கிறார். நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அவர் இந்த பக்தரிடம் கூறும் பொழுது, வீட்டுல நம் வாழ்க்கையில அதிகமான தடைகள் ஏற்படும். அந்த தடைகளை நீக்குவதற்கும் நம்முடைய வீட்டுல பண வரவை அதிகரிக்கவும் செல்வம் மற்றும் சந்தோஷத்தையும் அதிகரிப்பதற்கும் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். அதற்கு ஏற்ற நாளாகத்தான் இந்த சர்வ ஏகாதசி நாளானது இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஒரு முக்கியமான நாள்ல நீ இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணு, நிச்சயமா அது பெரிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று காஞ்சி மகா மகான் Mahaperiyava அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாள்ல பெருமாளுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறிய பரிகாரங்கள் கூட வீட்டுல செல்வத்தை பெருக வைக்கும் என்று புராணங்களும் காஞ்சி மகான் மகாபெரிவாக்களும் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் தெரியாமல் இருந்தால் மறக்காம இதனை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் சர்வ ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள் வருகிறதோ அந்த ஒரு நாள்ல நீங்க பண்ணுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய பண பற்றிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். இந்த ஒரு வீடியோவில் நீங்க தெரிந்து கொள்ள போவது என்னென்ன அப்படின்னா, வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம், அதை எப்பொழுது செய்யணும், எப்பொழுது செஞ்சா அதனுடைய சக்தியானது நம்முடைய வீடு முழுவதும் நமக்கும் நம்முடைய வீடு முழுவதுக்கும் கிடைக்கும், எளிய வழியில் பணம் செழிப்பதற்காகவும் நான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் கூறப்போகிறோம். எனவே மறக்காம இதனை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய காஞ்சி மகான் Mahaperiyava சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப்பும் செய்து பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு சிறந்த நேரமாக ஜனவரி இருபத்தி ஒன்பது நாளாம் இருபத்தி ஒன்பதாம் நாள்ல சர்வ ஏகாதசி வருகிறது. இந்த ஒரு நாளானது ஒரு சரியான ஒரு நேரமாக கருதப்படுகிறது. காலை நேரம்.
ஆறு மணிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள் நீங்க பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது இந்த ஒரு நேரத்துல மன அமைதி கிடைக்கும், குடும்பத்துல உங்களுக்கு பெரிய அளவுல நலனும் ஏற்படுத்தும். அதே நேரத்துல நீங்க மாலை நேரத்துல நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுனீங்க அப்படின்னா மாலையில ஐந்து முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் நீங்க பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது பணம் பற்றிய பிரச்சனைகள், கடன் பற்றிய பிரச்சனைகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக தீரும். எனவே உங்களுக்கு மன அமைதியும் குடும்பத்தில் நலனும் வேணும் அப்படின்னா காலை நேரத்துல பண்ணுங்க. உங்களுக்கு பணம் பற்றிய பிரச்சனைகள் தீரணும், பணம் என்னுடைய வீட்டுல செழிக்கணும், பணத்தை நான் சேமித்து வைக்கணும்னு நீங்க நினைத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க மாலை நேரத்துல பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு எந்த விதத்துல பண்ணா உங்களுக்கு நன்மைகள் வேண்டுமோ அந்த ஒரு நேரத்துல பண்ணி இந்த பெருமாளுக்குரிய இந்த ஒரு சக்தியை நீங்க உங்களுடைய வீட்டுல பெருக்கி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமா அது பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா ஒருபோதும் ராகு நேரத்துல இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க பண்ணவே கூடாது. பெருமாளுக்கு முதலாவதாக தீபம் ஏத்துறது. வீட்டுல செய்ய வேண்டிய முதன்மை க பரிகாரம் அப்படின்னா பெருமாளுக்கு தீபம் ஏத்தணும். இந்த ஒரு நாள்ல பெருமாளுக்கு தீபம் ஏத்தி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா சிறிய பாட்டில் இருக்கக்கூடிய நெய் தீபம், அதனுடன் ஒரே ஒரு பருத்தி திரி, சில புஷ்பங்கள். இதை செய்யும் விதம், கிழக்கு முனையில குடியிருப்பில் அமர்ந்து, கிழக்கு முனையின் குடியிருப்புல வந்து நீங்க அமர்ந்துக்கிடணும். அமர்ந்து கொண்டு தீபத்தை ஏற்றி நீங்க மனதில் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள். பெருமாளை என் வீட்டில் செல்வம் மற்றும் பணமானது நிரப்பப்படணும் அப்படின்னு கிழக்கு நோக்கியும் நீங்க இந்த ஒரு செயலை செய்யலாம். இல்லைன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையை பார்த்து அமர்ந்து கொண்டும் நீங்க இந்த ஒரு செயலை செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டுல ஒளி பரவும், செல்வ செழிப்பு உங்களை தேடி வரும். எதிர்மறை சக்திகள் உங்களுடைய வீட்டிற்குள் இருந்தால் அது உங்களுடைய வீட்டை விட்டு நிச்சயமாக வெளியேறிவிடும். இரண்டாவதாக தானம் இல்லைன்னா நிவேத்தியம் நீங்க பெருமாளுக்கு செய்யணும். பெருமாளுக்கு இந்த சர்வ ஏகாதசி நாட்கள்ல பெருமாளுக்குன்னு சில தானங்களும் நைவேத்தியமும் இருக்கு. அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பெருமாளுடைய மனது அந்த அளவுக்கு குளிர்ச்சி அடையுமாம், அவ்வளவு சந்தோஷப்படுமாம். பெருமாளுக்கு இந்த ஒரு நாள்ல ஒரே ஒரு சிறிய தானத்தை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும். அப்படி செய்ய வேண்டிய அந்த தானத்திற்குரிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா அரிசி, பாசிப்பருப்பு, கடலை அல்லது பூண்டு சிறிய அளவுல இருந்தாலும் போதும், சர்க்கரை அல்லது வெல்லம், இது அத்தனையுமே நீங்க தானமாக அளிக்கணும். அந்த செய்யக்கூடிய விதம் அப்படின்னா சுத்தமான பாத்திரத்துல நீங்க எடுத்துக்கிடணும். சுத்தமான பாத்திரத்துல எடுத்து பெருமாளுக்கு அபிஷேகமாக நீங்க கொடுக்கணும். மனதுக்குள் நீங்க சொல்லணும், உங்க என்னுடைய வீட்டுல பணம் செழிக்கவும் வாழ்க்கை வளமாகவும் இருக்க வேண்டும் பெருமாளை அப்படின்னு நீங்க இந்த ஒரு பொருள் இந்த ஒரு பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்து பெருமாளிடம் கூறணும். இந்த பொருட்களை நீங்க யார்கிட்ட தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். முடியாமல் இருப்பாங்க அல்லவா, ஏழைகளுக்கு, முடியாமல் இருப்பவர்களுக்கு, ரோட்டோரமாக இருப்பவர்களுக்கு நீங்க இந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுக்கும் பொழுது அது ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். எனவே இந்த ஒரு பொருளையும் நீங்க தானமாக கொடுத்து பாருங்கள், அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நீங்க தானம் கொள்ளும் பொழுது நின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த நின்ற காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். குடும்ப செலவு, குடும்பத்துல செலவுகள் குறைந்து குடும்பத்துல செல்வங்கள் சேகரிப்பானது அதிகரிக்க தொடங்கும். கடன் சுமை எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு குறைய தொடங்கும்.
பெருமாளுக்கு பரிகாரம் செய்த பின்பு சொல்ல வேண்டிய சிறிய சிறிய மந்திரங்களானது இருக்கிறது. அந்த மந்திரங்களை நம்ம சொல்லும் பொழுது பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்குமாம். ஓம் நா ஓம் நமோ நாராயணாய ஓம் விஷ்ணுவே நம, இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ரெண்டு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க இந்த ஒரு நேரத்துல கூறணும். அப்படி கூறிக்கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். எனவே இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தையும் உங்க வீட்டுல அமர்ந்தாவது நீங்க கூறுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஏழு தடவைகள் கூறினாலே போதும், அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படுத்தும். இது விஷ்ணு பகவானையும் பெருமாளையும் வணங்குவதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு பரிகாரம். எனவே நீங்களும் இதை தவறாம இந்த ஒரு நாள்ல கூறுங்க. அப்படி கூறும் பொழுது பணம் இது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். வியாபாரத்துல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும். வியாபாரத்திலையும் தொழிலிலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிப்பதற்கும் நீங்க இதை பயன்படுத்தலாம். நான்காவது நான்காவதாக ஒரு சிறிய ரகசிய பரிகாரம். இந்த ரகசியத்தை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டுல பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். வீட்டுல துளசி இருக்குல்லவா, துளசியை கிழக்கு திசையில் வைக்கணும். அதுவும் இந்த சர்வ ஏகாதசி நாள்ல துளசி செடிகளை வாங்கி உங்களுடைய வீட்டுல கிழக்கு திசை நோக்கி நீங்க வைக்கணும். கிழக்கு திசை நோக்கி நீங்க வைக்கும் பொழுது பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வீட்டுல கிடைக்கும். அப்படி இந்த துளசி இலைகளை, துளசி செடிகளை நீங்க இந்த சர்வ ஏகாதசி நாள்ல உங்களுடைய வீட்டிற்கு முன்பு கிழக்கு திசை நோக்கி நீங்க நட்டி வைக்கணும். நட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய் தீபம் அதனுடன் சேர்த்து தானத்தையும் சிறிதளவு தானத்தையும் சேர்த்து நீங்க பரிகாரமாக அந்த துளசி இலைகளுக்கு நீங்க துளசி செடிகளுக்கு நீங்க வணங்கணும். தானமாக அந்த செடிகளுக்கு தண்ணீரோ ஏதாவது நீங்க ஊத்தினாலே போதுமானது. ஒரே ஒரு நெய் தீபத்தையும் அந்த துளசி செடிகளுக்கு கிழக்கு திசையை நோக்கி நீங்க ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. அது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இருக்கும். எனவே தவறாம இதையும் நீங்க செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சர்வ ஏகாதசி நாள்ல நம்முடைய வீட்டிற்கு முன்பு இந்த துளசி செடிகளை நம்ம நட்டும் பொழுது நம்முடைய வீட்டிற்குள் எந்த விதமான கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் எதுவும் நுழையாமல் பாதுகாக்குமாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயலாக இந்த ஒரு செயலானது இருக்கிறது. எனவே தவறாம நீங்களும் இதனை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து செய்து அவர்களையும் பயன்பெற சொல்லுங்கள். இது காஞ்சி மகான் Mahaperiyava அருளிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் செய்து இதனுடைய வாழ்க்கையில இதனுடைய சக்தியை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, Mahaperiyava சரணம்.